Hello guys, again welcome to my channel. நம்ம சேனலை இன்னுமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட் பற்றின டீட்டெயில் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த மாதிரி வெப்சைட்டில் எக்காரணத்தை கொண்டோ இன்வெஸ்ட் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோவில் போயிடலாம். நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணலன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட் எந்த வெப்சைட்லாம் வந்து இப்போ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூகான் அப்படிங்கிற வெப்சைட்ல நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அடுத்ததாக ஒயின் வெப்சைட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்ததாக சாம்சாப் அப்படிங்கிற இந்த வெப்சைட்லையும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணலாம். இதில் இதை பற்றின டீட்டெயில் நான் உங்களுக்கு ஆல்ரெடி வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் வீடியோவை தெளிவாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அதாவது பார்க்குறவங்களுக்கு புரியாது. My side அப்படின்னு போட்டிருக்கிறது என்ன அப்படின்னா என்னோட சைட்லேருந்து இவ்வளோ போனஸ் அப்படிங்கிற நான் கொடுப்பேன். ஒவ்வொரு வெப்சைட்லையும் என்னோட சைட்லேருந்து எவ்வளோ போனஸ் கொடுக்கேன், அந்த கம்பெனி சைட்லேருந்து உங்களுக்கு எவ்வளோ போனஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நான் இங்கே உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் வந்து அடுத்த மூணு நாட்களில் நீங்கள் ஜாயின் பண்ண போறீங்க அப்படின்னா ப்ளூகான், ஒயின் அண்ட் சாம்ஷாப் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு வெப்சைட்ல கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மூணு வெப்சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? சூப்பரான வெப்சைட்டுங்க. என்னோட சைட்ல இருந்தும் நல்ல போனஸ் கிடைக்கும், கம்பெனி சைட்ல இருந்தும் நல்லா கிடைக்கும். ஸோ இந்த வெப்சைட்ல இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நல்ல ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற எடுக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, என்னோட டீம்ல நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு எந்த ஒரு லாஸுமே இல்லாம சூப்பரான ப்ராஃபிட் எடுக்க முடியும். ஸோ அதுக்கு நிறைய பேர் வந்து கேரண்டி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்ற வெப்சைட் எல்லாமே வந்து லாங் டேர்ம் வெப்சைட்டாக தான் இருக்கும். அதே போல் நான் ஏதாவது பவர் பேங்க் வெப்சைட் சொன்னாலும் என்னோட சைட்ல இருந்து போனஸ் கொடுப்பேன். அதே போல் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுல இருந்து ப்ராஃபிட் வர மாதிரி உள்ளது மட்டுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூகான் அப்படிங்கிற வெப்சைட்ல ஆஃபர் கொடுக்க போறேன். அதே போல் ஒயின் வெப்சைட்லையும் சாம்சாப் வெப்சைட்லையும் நான் ஆஃபர் அப்படிங்கிற கொடுக்க போறேன். விருப்பம் இருக்கிறவங்க இந்த வீடியோல தர என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு லிங்க் எல்லாமே ஷேர் பண்றேன். ஓகேங்களா? ஸோ அதே போல பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எப்போ ஒரு வெப்சைட்டை ப்ரொமோட் பண்றேனோ அந்த டைம்ல நீங்க ஜாயின் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷோரா சொல்லுவேன், நீங்க ப்ராஃபிட் அப்படிங்கிறது ஏர்ன் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா லாஸ் அப்படிங்கிறதும் ஏர்ன் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்போ பண்ணணும் அப்படிங்கிறதும் முக்கியம். ஸோ எதில் பண்ணுறோம் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமானது. எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வெப்சைட்லையும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து யோசிச்சு இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்சிசிஎல்ல வந்து உங்களுக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஆக்டிவிட்டி பேஜ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது வந்து டெய்லி வித்ராவல் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது கொடுக்குறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோட நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. லிங்க் வேணும் அப்படின்னா மட்டும் மெசேஜ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயில் ஷேர் பண்றேன். அதே போல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணலாம். இதே போல அடுத்த வீடியோல சந்திப்போம். நீங்க இன்னுமே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you guys.